தாத்தா தாத்தா,
என்ன தாத்தா நடந்துச்சு?
நான் ஒரு சத்தம் கேட்டு அங்க போறேனா, கதவை திறந்தனா உள்ள பேய். அத பார்த்து நான் பயந்துட்டேன். அதான் ஜுரம் நடுக்கம்.
கிளி பழிக்கு பழி.
சரி.
பாத்ரா
டேய் கொஞ்சம் சும்மா இருடா. டேய் வைக்க விடுறா.
வைக்கவா?
இந்த புறா. சே டேய் ஏன்டா ஏன்டா வந்துட்டா கேக்குறது? டேய் நெருப்பு எங்கடா? ஏன்டா அப்படி என்ன கொல்றீங்க? என்னங்கடா இது, எலியும் பூனையுமா இருந்துச்சுங்க. இன்னைக்கு என்னடான்னா ரெண்டு ஒன்னா சேர்ந்து வருதுங்க. ராசையா டேய் டேய் ஓடாத ஓடாத. டேய் இரு. டேய் டேய் இருடா. என்னடா அது?
சைக்கிள். ம் சீ ஏறா.
ரொம்ப கவலைப்படுத்திட்டானே. டேய் சர்வண்டுன்னு பேர் வாங்கி ஆள பிடிச்சிட்டேடா.
ஆ
அடச்சி, சர்வன்ட்னா என்னன்னு தெரியுமா?
என்ன
வேலைக்காரன்.
ராசையா என் தெய்வமே. பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா.
விடுடா.
ஏ ராசையா, ஒரே ஒரு தீக்குச்சியை பொருத்தி பார்த்தா உலகமே தெரியுதுடா. பத்து ரூபா குடுறா.
என்னடா? ம் ஆ
ஒண்ணு அத பார்க்க பத்து ரூபா குடுறா.
நீயா? நீங்களா? எவனையும் இந்த காலத்துல நம்ப முடியல.
சீக்கிரம் பாப்போம்.
நீ கிட்ட உள்ளார போற.
யோ, எனக்கு தாத்தா பணம் கொடுத்துட்டு போறாரு.
அவர் ஒண்ணும் அப்படி சொல்லல.
எது? அப்ப நாங்க பார்க்க வேணாமா?
அவர் பார்த்துட்டு வந்து சொல்லுவாரு, நீ கேட்டுட்டு போய் ஓரமா உட்காரு போடா.
இந்த மாதிரி நான் ரொம்ப கொடூரமானவன். இதெல்லாம் இருக்கு இருக்கீங்க. அவர் வந்து பார்த்து சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். நீ வழங்கவே பண்றா நீ போ.
என்னடா பாப்பா ஓடுது? பாப்பா பையன் ஏதாவது சிலுமிஷம் பண்ணிட்டானா? தம்பி என்னப்பா பண்ண?
ஐயோ,
எப்படி?
கிரேட்.
ஐயோ அம்மா அம்மா.
ஐயோ, இங்க விஷம் இறங்கிடுச்சு, அங்க ஏறிச்சு. அனிது, அனி அனி அனி, பாப்பாக்கு தேள் கொட்டிடுச்சு, அதான் பாவம் இருந்துச்சு.
ஆமா, அங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, யாருக்கும் இல்லாத அக்கறை உனக்கு வந்துருச்சா? எங்க எவ்வளவுக்கு எது கொட்டும் அதை சாக்கா வச்சுக்கிட்டு உன் வேலையை காட்டுறியே.
அப்பா,
ஒரு மனிதாபிமான அடிப்படையில அந்த உதவியை செஞ்சேன்.
இதே மனிதாபிமானம் ஒரு தொண்ணூறு வயசு கிழவிக்கு தேள் கொட்டினா வருமா?
கஷ்டம்தான்.
உன்னை என்னமோ பெருசா நினைச்சேன், நீ இப்படி அலைவேன்னு தெரியல. இனிமே என் கண் முன்னால நிக்காத, பாக்காத, பேசாத.
பாடலாமா?
ஏண்டா முண்டம், ஐடியா சொல்றதுக்கு ஊர் உலகத்துல வேற இடமே கிடைக்கல. சீக்கிரம் சொல்றா, ஓடு சுடுது.
உனக்காண்டி கீழே சுடுது, எனக்கு இட்லி மாதிரி வெந்துகிட்டு இருக்குடா.
டேய், அவ கொல்லிக்கட்ட மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கா, சொல்ல வேண்டியதை உடனே சொல்றா.
கத்தாரா ஓடு உடைய போகுது. நான் சொல்றத அமைதியா கேளு. நாளை காலையில அனிதாவுக்கு அளவெடுக்க நூர்ஜஹான் வருது. அப்ப நீ என்ன பண்ற, வலது காலை எடுத்து வச்சு அவளுக்கு பதிலா நீ உள்ள வர. எப்படி?
சூப்பர் ஐடியாடா. டேய், நீ தாண்டா என் உயிர் நண்பன்.
அம்மா பால் கொண்டு வந்திருக்கம்மா.
ஏய் பொண்ணு,
யார் நீ?
அளவெடுக்க வந்திருக்கேன்.
ஓ, உன் பேர் என்ன?
சு சு சு.
சரி சரி, அளவிடு.
ராசு எங்க? என்ன இந்த அளவுக்கு கோவம் வருது?
அவனை பத்தி பேசாத. இப்ப மட்டும் அவன் என் கையில கிடைச்சா அப்படியே போட்டு நசுக்கிடுவேன்.
அவன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா?
என்ன பண்ணா?
வேலைக்காரிக்கு தேள் கொட்டிடுச்சுன்னு எங்கெங்கயோ தொட்டு சுண்ணாம்பு தடவுறான். இன்னும் இன்னும் என்னென்னமோ செய்யறான். எங்க எவளுக்கு எது கொட்டுன்னு காத்துக்கிட்டு இருக்கா. இந்த வீட்டுல எல்லாத்துக்கும் அவனை தான் கூப்பிடுறாங்களா? ஏன் மத்தவங்களுக்கு இல்லாத அக்கறை அவனுக்கு எதுக்கு? அவன் ஏன் போகணும்?
அதானே.
அவன் ரொம்ப கெட்டு போயிட்டான். அவன் மனுஷனே இல்ல. அவன் என்ன, அவன் துரோகி, பன்னி, பிசாசு.
அச்சச்சோ,
நான் அவனை மறந்துருந்தேன். நீ அவன் பேரை சொல்லி என்ன டென்ஷன் ஆகிட்டியே.
அவர் அப்படி திட்டாதம்மா. ராசியா ரொம்ப நல்லவர். இப்படிதான் ஒரு தடவை என்ன பாம்பு கடிச்சிருச்சு. ராசியா தான் வந்து என்ன காப்பாத்தினாரு. இன்னைக்கு நான் உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே அந்த தெய்வம் தாம்மா. அந்த தெய்வத்தை போய் இப்படி கண்ணா பின்னா திட்டுறியம்மா. நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டு என் நெஞ்சு துடிக்குதுமா. அவசரப்பட்டு அந்த தெய்வத்தை தப்பா நினைச்சிடாதம்மா.
அனிதா, உனக்கு அளவெடுக்கணும்னு சொன்ன நூர்ஜான் பேபி நாளைக்கு தான் வராளா?
டேய், கொலை பண்ண போறேன்டா உன்னை. என்ன காரியம் பண்ற நீ?
వచ్చిందే.
அரைஞ்சு பல்லெல்லாம் எடுத்துருவேன். எங்கடா பாக்குற? இங்க பாரு. ஏய்
வேற எதுவும் நல்ல ஐடியா சொல்றேன்டா.
ஏய்
நாளை காலையில அனிதா தனியா இருக்கும்போது நீ என்ன பண்ற?
டேய், ஒண்ணுமே புரியலடா.
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லடா. குர்ராக்காத.
ஓஹோ,
என்னடா இது?
அனித்து. ம் அனி அனி அனித்து அனிதா அனித்து அனித்து அனித்து.
அன்னைக்கு அவளுக்கு தேள் கொட்டுச்சு, அதான் அப்படி நடந்துகிட்டேன்னு சொன்னேன். இன்னைக்கு அவளுக்கு என்ன கொட்டுச்சு? ஏன் கண் முன்னாலே அவளை கட்டி பிடிக்கிறியா?
என்ன தப்பா நினைக்காத அனிதா, உன்னன்னு உணர்ச்சிச்சி நினைச்சி.
கிளி
ஐயோ
ஐடியாவா கொடுத்த நில்றா, ஓடாதடா, புடிச்சுவேண்டா.
நிக்க மாட்டேன், ஓடுவேன், முடியாது. டேய் பக்கத்துல வராத, பக்கத்துல வராத, வராத, வராத.
ஏய் வேணாம் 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 கிளி. ஏய் ஏய்
நான் தான் வராதங்கிறேன்ல. ஐயோ அவன் ஒரு சட்டி தூக்கிட்டானே.
ஏய்
அங்கே ஓட, அங்க அப்படி போடுறா.
டேய் கிளி ஓடாதடா, நில்றா.
டேய் போட. டேய்
கிளி கிளி, அவனை பிடிங்க, அவனை பிடிங்க. கிளி, டேய் டேய் கிளி,
அமைதியார் அமைதியார், பொறுமை பொறுமை.
டேய் உன்ன
சார் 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 என்ன சார் இவ்வளோ கோவமா அவனை விரட்டுறீங்க?
இல்ல சார், நான் ஒரு பொண்ணு,
ஆ
நான் அவளை இது பண்றதுக்காக இவன் கிட்ட ஐடியா கேட்டேன் சார்.
ஆ
சொதப்பிடுச்சு சார், விட்டுட்டேன் சார்.
ஆ
ரெண்டாவது தடவை இவன் கிட்ட ஐடியா கேட்டேன் சார். அவன் மட்டும் என் கையில கிடைச்சான அவனை அப்படியே பிச்சு அவனை.
சார் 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 இருங்க சார், ஆத்திரப்படாத இருங்க சார், நான் பார்த்துட்டு இருங்க சார்.
போடா கருவாடு போடா.
டேய் நீ மட்டும் என் கையில மாட்டின உன் குடல உருவி இடுப்புல கட்டிக்குவேன்.
ஓடுறா, அவர் உண்மையிலே உருவிடுவாரு.
ஆமா, ஐடியா குடுக்குற ஐடியா.
ஓடு,
உன்னை பாத்துக்கிறேன்டா.
வெக்கம் கேட்டோன்னே.
சீ போடா.
டேய் டேய் டேய், நீ எப்படி வந்தாலும் என்ன பிடிக்க முடியாதா? டேய் போட. டேய் போடா.
டேய் ஐயோ
ஐயோ அப்பா, அண்ணா கொஞ்சம் சைக்கிள் கொடுங்க. ஐயோ ஐயோ, வர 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 வர.
சார் சார்
ஆஹா, ஐயோ அவன் ஒரு சைக்கிள் வாங்கிட்டானே.
இவ்வளோ சொன்னேன் கேட்டாங்களா? குச்சி மாதிரி இருந்துட்டு குடலை உருவ போறானா, வேட்டியை கூட உருவ முடியாது. டேய் அவன் சைக்கிளை தூக்கிட்டு போறான்டா.
ஐயோ ஐயோ, என்ன நம்ம வரப்ப ரெண்டு பேர் தான் வந்து ஊரே வர்றாங்க.
எங்கடா போவ? வீட்டுக்கு சாப்பிட்டு வரணும்ல. நீ வீட்டுக்கு மட்டும் வா. அவன அடி பெரிய இப்ப பந்தாடிக்கும் ஓடிடுவே நீ. என்ன மறைக்கிற? ஏய்
என்ன என்னது?
இதுக்கெல்லாம் காரணம் கிளி தான் தெரியுமா? நீ என்ன திட்டிட்டியா? நான் அவன் கிட்ட போய் ஐடியா கேட்டேன், அவன் தான் எனக்கு தப்பு தப்பா சொன்னான். அதனால நீ என்ன தப்பா.